ஹெல்மெட்டை போடு.
ஐயோ ஐயோ, என்னடா அது போடவே முடியல.
ஏய் மூதேவி, கண்ணாடியை கைட்டு போடு.
ஓ ஓ ஆ சை, இந்தா, இதுவே பிரச்சனையா இருக்கா?
என்னவா?
இந்த எக்யூப்மெண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஹெல்மெட்டை கூட மனுஷனால போட முடியல. சை, இன்னும் என்னடா கஷ்டப்பட போறனோ, போய் தொலை. ஏ மூதேவி, இங்க எதுக்கு நிறுத்துற?
ஏய், தொடர்ந்து மழை பெஞ்சுனே இது ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு போயினே இருக்கலாம்.
சரி வா. ம். ஆ. டேய், என்னடா இது புது பிரச்சனை இருக்கு பாரேன்.
என்ன இது?
ம்,
என்ன ஃபில்டரா?
செருப்பு பிஞ்சிரும். இந்த கண்ணாடியை வச்சு என்னென்னலாம் பண்ண போறனோ தெரியல. சரி, சாயந்தரம் கால் பண்றேன், வந்து கூட்டு போயிடு.
ஆ
ஆ ஆ, என்னடா இது? இந்த கண்ணாடியை போட்டு என்னெல்லாம் சமாளிக்க போறனோ. பை. ஏ சொல்டா.
ஹலோ, படத்துக்கு போகலாமா?
ம், போலாமே. என்ன படம்?
Deadpool and Wolverine.
வாசப்படியை மிதிச்சா செருப்பு பிஞ்சிரும்.
ஏன், அது நல்ல படம் தானே?
நல்ல படமா? என் நொல்ல கண்ணை வச்சு நான் எப்படா நல்ல படத்துக்கு வருது?
இல்லை புரியல, என்ன சொல்கிற?
டேய், அது த்ரீ டி மூவிடா. நான் ஆல்ரெடி பவர் கிளாஸ் போட்டிருக்கேன். இத போட்டு நான் இன்னும் நடக்கவே பழகலடா. அதுக்குள்ள எப்படிடா த்ரீ டி படத்துக்கு வர்றது? போன வேடா.
ஃபோனை வையா, நான் தனியாக போய்க்கிறேன் போ.
விளக்கு. இந்த கண்ணாடியை போட்டுட்டு நம்மளால ஒரு த்ரீ டி படம் கூட பார்க்க முடியலையே. சரி,
டேய், சாயந்தரம் ஒரு கல்யாணம் இருக்கு, நீ தான் என்ன கூட்டு போகணும், போய் ரெடி ஆகு. ம்.
இங்க தானே வச்சேன்.
ஏ அர்ச்சனா, என்னடி தேடிட்டு இருக்க? கேக்குறல, கண்ணாடி போட்டு தேடுறி.
ஒன்றும் இல்லம்மா, கண்ணாடியை தாண்டி தேடுறேன்.
ஐயோ, ஏய் பாத்ரூம்ல பார்த்தேன், போய் எடுத்துக்கோ.
Thank you.
ஏய், பாத்ரூம் வரைக்கும் போயிடுவியா இல்ல கையை பிடிச்சி கூட்டு போகணுமா?
வீட்டுக்குள்ள இந்த ஜோக்கை போட்டேன்னு சும்மா இருக்கேன். வாசல்ல போட்டிருந்தா செருப்பால அடிச்சிருப்பேன். புறம்போக்கு. ஆவுனா கலாச்சனம் இருக்கிறதே வேலையா போச்சு.
மா, பேட் வேர்ட்ஸ் பேசுறாமா.
போடா லூசு.
மா, உப்பு இருக்கா பாரு.
ஆ.
மா, யாருமா இவளை கிச்சன்ல விட்டது?
ஏய், நீ வெளியே போடா.
ஏய், நீ வெளியே போ.
டேய், ஏன்டா காலையிலேயே அவ்வளவு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற? உன் வேலையை பார்த்துட்டு போடா.
மா, இவளுக்கே கண்ணு தெரியாது, கண்டதை கொட்டி எவன் சாப்பிட்டு சாவுறது?
சாப்பிட்டு சாவுடா. நீ தான் உயிரோட இருந்து என்ன பண்ண போற? பே.
நான் சாவணுமா? நீ சாவுடி. அர்ச்சனா, கை தூக்கும் போது அக்லாண்ட டிஷர்ட் கீஞ்சிருச்சு, கொஞ்சம் தச்சுதாயேன்.
ம், ஏன் உனக்கு கை இல்ல?
இல்ல கை இருக்குது, எனக்கு ஊசில நூல் கொக்குறது கண்ணு சார்பா தெரியல, அதான். ஐயோ சாரி, உனக்கு கண்ணுல பிரச்சனை இதுல மறந்துட்டேன். God bless.
போடா புறம்போக்கு நாயா. கலாய்க்கிறதுக்குன்னே வருவான் கண்ணு.